பனித்துளிகள் புல்லின் மேல் இறங்குவது போல என் வசனம் இறங்கும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உபாகமம் அதிகாரம் முப்பத்தி ஒன்று மற்றும் முப்பத்தி இரண்டிலிருந்து கேள்விகளும் பதில்களும். இனி நான் போக்கும் வரத்துமாய் இருக்கக்கூடாது கூறியவர் யார்? மோசே. மோசேயின் வயது என்ன? நூற்றி இருபது. மோசே எதை கடந்து போவதில்லை என்று கர்த்தர் கூறியிருந்தார்? யோர்தானை. இஸ்ரவேலுக்கு முன்னின்று அந்த தேசத்தாரை அழிப்பவர் யார்? தேவனாகிய கர்த்தர். கர்த்தர் சொன்னபடி இஸ்ரவேலுக்கு முன்பாக கடந்து போகிறவன் யார்? யோசுவா. மோசே நியாயப்பிரமாணத்தை எழுதி யாரிடம் கொடுத்தார்? ஆசாரியர் மற்றும் இஸ்ரவேலுடைய மூப்பர்களிடம். கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிறவர்கள் யார்? லேவி புத்திரரான ஆசாரியர்கள். நியாயப்பிரமாணத்தை எப்பொழுது எல்லாரும் கேட்கும்படி வாசிக்க வேண்டும்? ஏழாம் வருஷ முடிவிலே. எதை இஸ்ரவேலர் எல்லாரும் கேட்க வாசிக்க வேண்டும்? நியாயப்பிரமாணம். யார் மரிக்கும் காலம் சமீபித்திருக்கிறது என்று கர்த்தர் கூறினார்? மோசே. யார் யார் ஆசரிப்பு கூடாரத்தில் நிற்கும்போது கர்த்தர் தரிசனமானார்? மோசே மற்றும் யோசுவா. கர்த்தர் மோசேக்கும் யோசுவாவுக்கும் எதில் தரிசனமானார்? மேகஸ்தம்பத்தில். மேகஸ்தம்பம் எதின் மேல் நின்றது? கூடார வாசல்களின் மேல். மோசே யாரோடே படுத்துக்கொள்ளப் போகிறதாக கர்த்தர் கூறினார்? பிதாக்களோடே. கர்த்தர் தங்களோடே பண்ணின உடன்படிக்கையை மீறுபவர்கள் யார்? இஸ்ரவேலர்.
இஸ்ரவேலர்களை பட்சிக்கும்படி அவர்களை தொடருவது எது? அநேக தீங்குகளும் இக்கட்டுகளும். கர்த்தர் ஆணையிட்டு கொடுத்த தேசத்திற்கு இஸ்ரவேலரை வழிநடத்தி கொண்டு போகிறவர் யார்? யோசுவா. நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகளை மோசே எதிலே எழுதினார்? ஒரு புஸ்தகத்தில். நியாயப்பிரமாண புஸ்தகத்தை எதின் பக்கத்தில் வைக்க மோசே கூறினார்? உடன்படிக்கை பெட்டியின். உடன்படிக்கை பெட்டியின் பக்கத்தில் வைக்கப்பட்ட நியாயப்பிரமாண புஸ்தகம் இஸ்ரவேலருக்கு எப்படி இருக்கும்? விரோதமான சாட்சியாயிருக்கும். கர்த்தர் இஸ்ரவேலரின் டேஷ் டேஷ் அறிந்திருக்கிறதாக கூறினார். கலக குணத்தையும் கடின கழுத்தையும். மோசேயின் மரணத்துக்கு பின் இஸ்ரவேலர் எதை விட்டு விலகுவார்கள்? கர்த்தர் கட்டளையிட்ட வழியை விட்டு விலகுவார்கள். கர்த்தரின் வழியை விட்டு விலகுகிறவர்களுக்கு கடைசி நாளில் நேரிடுவது என்ன? தீங்கு. நம்முடைய தேவனுக்கு டேஷ் செலுத்த வேண்டும். மகத்துவத்தை செலுத்த வேண்டும். கர்த்தருடைய கிரியை எப்படிப்பட்டது? உத்தமமானது. கர்த்தருடைய வழிகளெல்லாம் எப்படிப்பட்டவைகள்? நியாயமானவைகள். தேவனாகிய கர்த்தர் டேஷ் இல்லாத சத்தியமுள்ள தேவன். நியாயக்கேடு. தலைமுறை தலைமுறையாய் சென்ற டேஷ் கவனித்து பார்க்க வேண்டும். வருஷங்களை. ஜாதிகளுக்கு சுதந்திரமாக பங்கிட்டவர் யார்? உன்னதமானவர். கர்த்தருடைய சுதந்திர வீதம் யார்? யாக்கோபு. கர்த்தர் இஸ்ரவேலை எங்கிருந்தெல்லாம் கண்டுபிடித்தார்? பாழான நிலத்திலும் ஊளையிடுதலுள்ள வெறுமையான அவாந்தர வெளியிலும். கர்த்தர் இஸ்ரவேலை எதை போல் காத்தருளினார்? தமது கண்மணி போல.
எது தன் குஞ்சுகளை செட்டைகளின் மேல் சுமப்பது போல கர்த்தர் இஸ்ரவேலை சுமந்தார்? கழுகு. அந்நிய தேவன் யாரோடே இருந்தது இல்லை? இஸ்ரவேலோடு. கர்த்தர் இஸ்ரவேலை எங்கே ஏறி வர பண்ணினார்? பூமியிலுள்ள உயர்ந்த ஸ்தானங்களின் மேல். கர்த்தர் வயலில் விளையும் பலனை யாருக்கு புசிக்க கொடுத்தார்? இஸ்ரவேலருக்கு. கர்த்தர் இஸ்ரவேலை எவைகளை உண்ணும்படி செய்தார்? கன்மலையிலுள்ள தேனையும் கற்பாறையிலிருந்து வடியும் எண்ணெயும் உண்ணும்படி செய்தார். கொழுத்து போய் உதைத்தவன் யார்? யெஷூரன். யெஷூரன் எதை அசட்டை பண்ணினான்? தன் இரட்சிப்பின் கன்மலையை. இஸ்ரவேலர் எவைகளால் கர்த்தருக்கு கோபமூட்டினார்கள்? அருவருப்பானவைகள். எப்படிப்பட்ட புது தெய்வங்களுக்கு இஸ்ரவேலர்கள் பலியிட்டார்கள்? நூதனமாய் தோன்றிய. இஸ்ரவேலர் எவைகளினால் கர்த்தருக்கு எரிச்சலூட்டினார்கள்? தெய்வம் அல்லாதவைகளினால். கர்த்தருடைய கோபம் எவைகளை வேகப்பண்ணும்? பர்வதங்களின் அஸ்திபாரங்கள். தங்கள் கன்மலை இஸ்ரவேலுடைய கன்மலையைப் போல் அல்ல என்று தீர்மானித்திருக்கிறவர்கள் யார்? இஸ்ரவேலின் சத்துருக்கள். வலு சர்ப்பங்களின் விஷமும் விரியன் பாம்புகளின் கொடிய விஷமுமாயிருப்பது எது? சத்துருக்களின் திராட்சரசம். தம் கரத்தை வானத்திற்கு நேராக உயர்த்தி என்றென்றைக்கும் ஜீவித்திருக்கிறவர் யார்? கர்த்தர். மோசே அபாரீம் மலையில் எவ்விடத்திலிருந்து கர்த்தர் கொடுக்கும் தேசத்தை பார்க்க வேண்டும்? நேபோ பர்வதத்தில். ஆரோன் எவ்விடத்திலே மரித்தான்? ஓர் என்னும் மலையிலே.
மோசே எவ்விடத்திலே தன் ஜனத்தாரிடத்தில் சேர்க்கப்படுவார்? அபாரீம் என்னும் மலை. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இக்கேள்விகள் வேதாகம புதையல் என்னும் புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டவை. நன்றி.